வார்த்தையை கொண்டுதான் காணப்படுகிறவைகளை மாற்றுகிறோம், காணப்படாதவைகளை உண்டாக்குகிறோம். இதுக்கு உதாரணங்களை சொன்னேன். போன வாரம் சில உதாரணங்களை பார்த்தோம், ஆபிரகாமை பார்த்தோம். இன்னும் சில உதாரணங்களை பார்ப்போம். அப்பொழுது பன்னிரண்டு வருஷம் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ அநேக வைத்தியர்களால் மிகவும் வருத்தப்பட்டு தனக்கு உண்டானவைகளெல்லாம் செலவழித்தும் சற்றாகலும் குணமடையாமல் அதிக வருத்தப்படுகிற பொழுது, அப்போ இமேஜ் இப்படி வந்துருச்சு. பன்னெண்டு வருஷமாக போய் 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 எல்லாம் செலவாகி போச்சு, வர வர மோசமாயிட்டு போகுது அப்படின்ற இமேஜ். ஆனால் பாருங்கள் அடுத்த வசனம் எப்படி இந்த இமேஜ் மாறிச்சு. வர வர மோசமாயிட்டு போகுதுங்கிற இமேஜ் எப்படி மாறிச்சு. அடுத்த வசனம் சொல்லுது, இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு. அது சொல்றது பாருங்க, இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு நான் அவருடைய வஸ்திரங்களை ஆகிலும் தொட்டால் சொஸ்தமாவேன் என்று சொல்லி சொல்லிதான் அன்னைக்கு சொன்னா அதோட அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி இல்லை, சொல்லிக்கொண்டே இருந்தாள். என்னைக்கு கேள்விப்பட்டாலோ, என்னைக்கு உள்ளத்தில் விசுவாசம் வர ஆரம்பிச்சதோ அன்னையிலிருந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறாள். நான் அவருடைய வஸ்திரத்தை தொட்டால், அவருடைய வஸ்திரத்தை ஆகிலும் தொட்டால் நான் சொஸ்தமாவேன், அவருடைய வஸ்திரத்தை ஆகிலும் தொட்டால் சொஸ்தமாவேன். இதுவரைக்கும் என்ன சொல்லிட்டு இருந்தா? பன்னெண்டு வருஷமா என்ன சொன்னா, நான் வர வர மோசமாயிட்டு போகுது, பாஸ்டல் காசெல்லாம் டாக்டர்கிட்ட போயிடுச்சு, ஆஸ்பத்திரிக்கு போயிடுச்சு, வர வர குணமடையாம இன்னும் வருத்தத்திலே போயிட்டு இருக்கிறேன் நான். அதை சொல்லி கொண்டிருந்தவளுக்கு கேள்விப்பட்டதன் காரணமாக அவருடைய உள்ள இருக்கிற இமேஜ் மாறி இப்பொழுது அவருடைய வஸ்திரத்தை தொட்டால் நான் சுகமாவேன்ற இமேஜ் வந்துருச்சு. இமேஜ் வந்துருச்சுன்னா ரியாலிட்டி வரும். அடுத்தது யோவான் பதினோராம் அதிகாரத்துக்கு திருப்புங்க. இன்னொரு சம்பவம், லாசருவை குறித்த சம்பவம், மூன்று நான்கு வசனங்களில். அப்பொழுது அவனுடைய சகோதரிகள், ஆண்டவரே நீ சிநேகிக்கிறவன் வியாதியாக இருக்கிறான் என்று சொல்ல அவரிடத்தில் ஆள் அனுப்பினார்கள். இயேசு அதை கேட்டபொழுது, இந்த வியாதி மரணத்துக்கு ஏதுவாயிராமல் தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவாய் இருக்கிறது, தேவனுடைய குமாரனும் அதனால் மகிமைப்படுவார். அவன் வந்து வியாதியாக இருக்கிறான்னு கேள்விப்பட்ட உடனே இந்த வியாதி மரணத்துக்கு ஏதுவாக இருக்காது, தேவனுடைய நாம மகிமைக்காக இருக்கும்னு சொல்லிட்டார் முதல்ல. சொல்லிட்டு பிறகு பதினோராம் வசனம் பாருங்க. இவைகள் அவர் சொல்லிய பின்பு அவர்களை நோக்கி, நம்முடைய சிநேகிதனாகிய லாசரு நித்திரை அடைந்திருக்கிறான், நான் அவனை எழுப்ப போகிறேன். அவன் செத்துட்டான்னு இவருக்கு தெரியுது. அதற்கு அவருடைய சீஷர்கள், ஆண்டவரே நித்திரை அடைந்திருந்தால் சுகமடைவான் என்றார்கள். இயேசுவானவர் அவருடைய மரணத்தை குறித்து அப்படி சொன்னார், அவர்களோ நித்திரை செய்து இளைப்பாறுகிறதை குறித்து சொன்னார் என்று நினைத்தார்கள். அவங்களுக்கு தெரியல நியூஸ், இவருக்கு தெரியுது அவன் இறந்து விட்டான் என்று. அப்பொழுது இயேசு அவர்களை நோக்கி, லாசரு மரித்து போனான் என்று வெளிப்படையாய் சொல்லி, அதாவது அவன் மரித்து போனான்றதை அவர் மறுக்கலை, மரித்து போனான் அது உண்மை. இருந்தாலும் அவர் பேசும்போது அவனை பற்றி இங்கே இதுக்கு ஏன் இங்கே அப்படி சொல்கிற மரித்து போனான்னு சொல்கிறாருன்னா அவர்களுக்கெல்லாம் தெரியணும்னு. உண்மையான சுச்சுவேஷன் தான், மரித்து போயிட்டான், அதுதான் சுச்சுவேஷன், அவங்களுக்கு அதை தெளிவுபடுத்துகிறாரு. ஆனால் அதை பற்றி பேசும்போது எப்படி பேசுகிறாரு? அவன் நித்திரையாக இருக்கிறான், அவனை எழுப்ப போகிறேன்.
ஹலோ, திருப்பி அதே மாதிரி தான் பேசுகிறார். சிலருக்கு அது என்ன எடக்கு முடக்கா பேசுகிறாரு அவர். ஆள் செத்து போயாச்சு, ஒரு நித்திரையாக இருக்கிறான், எழுப்ப போகிறேன் எழுப்ப போகிறேன்றாரு. ஏன்னா அதை தான் சொல்லிட்டாரு முதலையே. என்ன சொல்லிட்டாரு? வியாதியாக இருக்கிறான்னு ஆள் அனுப்பி சொன்னாங்க. சொன்ன உடனே சொல்லிட்டாரு, இது மரணத்துக்கு ஏதுவானதல்ல, தேவனுடைய மகிமைக்கு ஏதுவானதாக இருக்கும் இந்த வியாதி அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்போ அந்த பேச்சை மாற்றிக்கிறது போல இல்லை. அப்போ அவருடைய வார்த்தைகளெல்லாம் கவனிங்க. அதுக்கு பிறகு அவருடைய வார்த்தைகளெல்லாம் கவனிங்க. இருபத்தி மூன்றாம் வசனத்தை பாருங்க. அங்கே சொல்லுகிறார், இயேசு அவளை நோக்கி, லாசருடைய சகோதரிகிட்ட சொல்கிறார். ஏன்னா சகோதரி சொல்கிறார், நீர் இங்கே இருந்தால் தான் இவன் மரித்திருக்க மாட்டான்னு சொல்கிறாரு. உன் சகோதரன் உயிர்த்தெழுந்திருப்பான் என்றார். அவன் செத்திருக்க மாட்டான்னு சொல்ல வர்றா. இவர் ஒன்றா ஐயோ செத்துட்டானேன்னு சொல்ல, இவர் என்ன சொல்கிறாரு? அவன் உயிர உயிரோடு எழுந்திருப்பான் என்று சொல்லுகிறார். இருபத்தைந்தாம் வசனம் பாருங்க. இயேசு அவளை நோக்கி, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். எல்லாம் அந்த உயிர்த்தெழுதலையும் ஜீவனையும் எப்படி அவன் உயிரோடு எழுந்திருப்பான் என்கிறதையும் பேசிக்கொண்டே இருக்கிறார். ஏன் அவன் மரித்ததை இவர் மறுக்கலை. இன்னும் கேட்டால் சீஷர்களுக்கு தெளிவாக சொல்லிட்டார், அவன் செத்து போயிட்டான்னு சொல்லிட்டாரு. ஆனால் திரும்ப திரும்ப ஏன் உயிர்த்தெழுதலை பற்றி பேசிட்டு இருக்கிறார்? திரும்ப திரும்ப ஏன் ஜீவனை பற்றி பேசிட்டு இருக்கிறாரு? திரும்ப திரும்ப ஏன் உயிரோடு எழுப்ப போறேன்னு பேசிட்டு இருக்கிறார்? ஏன்னா அதுதான் நடக்க வேண்டும் என்று விரும்புகிறார். இதுதான் கிங்டம் பிரின்சிபல், இதுதான் ஃபெய்த் பிரின்சிபல். ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரத்தில் இருளாக இருந்தது, வெளிச்சம் உண்டாக கிடவுது. இருளாக இருக்குது இருளாக இருக்குதுன்னு போய் வரலாம்னு சொல்லிட்டு வரல அவர். ஒரே இருட்டாக இருக்குது. தாமஸ் ஆல்வா எடிசன் மாதிரி யாராவது வந்து லைட்டை கண்டுபிடிச்சா நல்லாயிருக்கும். இருளாக இருக்கிறதுன்னு வாயை திறந்து சொல்லவில்லை அவர். அவர் என்ன சொல்கிறாரு? வெளிச்சம் உண்டாக கடவுது. என்ன விரும்புகிறாய்? இருளை விரும்பல அவர், வெளிச்சத்தை விரும்புகிறார். வெளிச்சம் உண்டாக கடவுது சொல்லி சொல்லி தான் எல்லாத்தையும் சிருஷ்டித்தார். ரெவலேஷன் வெளிப்படுத்தல பாருங்க. வெளிப்படுத்தல ஒரு வசனம் சொல்லுது, பன்னெண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனம். மரணம் நேரிடுறதா இருந்தாலும் அதற்கு தப்பும்படி தங்கள் ஜீவனையும் பாராமல் ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை, அதாவது பிசாசை ஜெயித்தார்கள். பிசாசை எப்படி ஜெயித்தாங்களாம்? ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும். எப்படி ஜெயித்தாங்க? ஜெயிக்கிறதுக்கு சாட்சியின் வசனம் தேவை. நிறைய பேருக்கு சாட்சி இருக்குது, சாட்சியில் வசனம் இல்லை. ஹலோ, புரியலன்னு நினைக்கிறேன். சாட்சி இருக்குது. என்ன சாட்சி? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நான் ரொம்ப ஏழை விசுவாசி. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், எனக்கு இந்த உலகத்தில் யாருமே இல்லை. அது சாட்சி, அதில் வசனம் இல்லை. அதனால தான் சாட்சி சொல்லி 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 தோல்வி அடைகிறது. ஏன்னா சாட்சியில் வசனம் இருக்கணும். சில ஒருத்தர் சொல்கிறார், என்னுடைய அனுபவ சாட்சி. உங்கள் அனுபவம்லாம் வேணாம் எனக்கு.
எத்தனை பேருடைய அனுபவத்தை கேட்டிருக்கிறது? அனுபவம் உங்களுடைய அனுபவம் கர்த்தருடைய வார்த்தையோடு ஒத்து போயிருந்தா, if it attests to the word of God, அது வார்த்தை உண்மை என்று நிரூபிக்கக்கூடிய அனுபவமாக இருந்தால் அதை பேசுங்க, கவனிக்கிறோம். அப்போ அனுபவத்தை பேசலாம். ஆனால் உண்மையாக அனுபவத்தை பேசலை, என்னத்தை சொல்கிறீங்க? கர்த்தருடைய வார்த்தை என்னுடைய வாழ்க்கையில் எப்படி நிறைவேறினது என்பதை தான் பேசுறீங்க. அதுதான் சாட்சி. சாட்சின்றது அனுபவ சாட்சி இல்லை. கர்த்தருடைய வார்த்தை எப்படி என்னுடைய வாழ்க்கையில எல்லா சூழ்நிலையின் மத்தியிலும் எப்படி நிறைவேறுது என்று என்று சொல்வதுதான் சாட்சி. நிறைய பேருக்கு சாட்சி இருக்குது, வசனம் இல்லை, அதனால தான் தோல்வி. பிசாசை எப்படி ஜெயித்தார்கள்? சாட்சியின் வசனத்தினாலே ஜெயித்தார்கள். அப்போ பாருங்க, கடைசியாக வர்றாரு, இப்படியே தான் பேசிட்டு இருக்கிறாரு. இயேசு வந்து இவன் சாகலைன்னு இவங்க வீட்டுக்கு சொல்கிறதுக்கு வந்திருக்காரா, அல்லது சாகலைன்னு நம்ப வைக்கிறதுக்கு வந்தாரா? ஏன் அப்படி பேசுகிறாரு? செத்துட்டான்னு எல்லாருக்கும் தெரியும். ஏன் அப்படி பேசுகிறாருன்னா, அவர் விசுவாசத்தை பயிற்சி வைக்கிறார். இருக்கிற சூழ்நிலையை மாற்றுறதுக்கு இப்படி பேசுகிறார். கல்லறைக்கிட்ட வந்துட்டார், வந்து கல்லை புரட்டும்படி கேட்கிறார். அந்த கல் வைக்கப்பட்டிருந்தது, கல்லை எடுத்து போடுங்கன்னு சொல்கிறாரு முப்பத்தொன்பதாம் வசனத்தில். மரித்தவனுடைய சகோதரி வந்து சொல்லுகிறாள், இப்பொழுது நாருமே நாலு நாள் ஆயிற்று. யூதர்கள் மத்தியில் ஒரு நம்பிக்கை, நாலு நாள் ஆயிடுச்சுன்னா அப்போ தான் டிட்டீரியரேஷன், அந்த சரீரம் வந்து அழுக ஆரம்பிக்கிறது நாலு நாளில் அப்படின்னு சொல்கிறாங்க. நாலு நாளுக்கு முன்னாள்னா நல்லா இருக்குன்றாங்க. இப்போ நாலு நாள் ஆயிற்று நாருமே என்கிறாள். இயேசு அவளை நோக்கி, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா? சொல்றார். நான் சொன்னேனே அதிலேயே என்றார். இப்போ அழுகிடுச்சு, நாறுது, அதெல்லாம் பேசாத. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா அப்படின்னு சொன்னா, ஏன் அதை மறந்துட்டியா? இப்போ ஏன் இதை பேசுறேங்கிறார். இவர் பேச மறுக்கிறார். அவர் என்ன சொல்றாரு? அதை நான் சொன்னேனே உனக்கு ஞாபகம் இல்லையான்றார். அப்புறம் சொல்றாரு, அப்பொழுது மரித்தவன் வைக்கப்பட்ட இடத்தில் இந்த கல்லை எடுத்து போட்டார்கள். இயேசு தம்முடைய கண்களை ஏறெடுத்து, பிதாவே, நீர் எனக்கு செவி கொடுத்தபடினால் உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். பாருங்க, நீர் எனக்கு செவி கொடுத்தபடினால்னு சொல்றாரு. எப்போ செவி கொடுத்து, எப்போ இவர் ஜெபம் பண்ணாலும் செவி கொடுக்குறதுக்கு இன்னும் ஜெபமே பண்ணலையே. இப்போதான் கல்லறைக்கே வந்திருக்காரு, இப்போதான் கல்லை புரட்டி போட்டிருக்காங்க, ஜெபமே இன்னும் பண்ணலை. ஆனால் சொல்றார், நீர் எனக்கு செவி கொடுத்தபடியால் உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன்றாரு. எதற்கு செவி கொடுத்தாரா தேவன்? இவர் என்ன ஜெபம் பண்ணாரா இவருக்கு செவி கொடுக்கறதுக்கு? இல்லை. எதற்கு செவி கொடுத்தார்? இவர் ஏற்கனவே சொன்னார் இல்லையா நாலாவது வசனத்தில், இந்த வியாதி மரணத்துக்கு ஏதுவாயிராது, தேவனுடைய மகிமைக்கு ஏதுவாயிருக்கும் என்று அவர் சொன்னாரே, அதற்கு அவர் செவி கொடுத்திருக்கிறார். அந்த வார்த்தையை நிறைவேற்ற அவர் வல்லவராயிருக்கிறார். மரித்தாலும் அவன் பிழைப்பான் என்று சொன்னார், அந்த வார்த்தையை நிறைவேற்றுவார். உயிர்த்தெழுதும் ஜீவனுமாயிருக்கிறேன்னு சொன்னாரே, அந்த வார்த்தை தேவன் நிறைவேற்றுவார். அதற்கு செவி கொடுத்திருக்கிறார். ஹலோ, இருக்கீங்களா? ஆனால் தான் சொல்றார், பிதாவே நீர் எனக்கு செவி கொடுத்தபடினால் உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன் என்றார். நீர் எப்பொழுதும் எனக்கு செவி கொடுக்கிறேன் என்று நான் அறிந்திருக்கிறேன்.
ஆனாலும் நீர் என்னை அனுப்பினதை சூழ்ந்திருக்கும் ஜனங்கள் விசுவாசிக்கும்படியாக அவர்கள் நிமித்தம் இதை சொன்னேன் என்றார். இவளை சொன்ன பின்பு லாசருவை வெளியே வா என்று உரத்த சத்தமாய் கூப்பிட்டார். அப்பொழுது மரித்தவன் வெளியே வந்தான். இதுவும் ஒரு விசுவாசம் எப்படி கிரியை செய்கிறது என்பதை நமக்கு காண்பிக்கிற ஒரு சம்பவமாக இருக்கிறது. எப்படி காணப்படுகிற சூழ்நிலையில மாற்றுகிறார் என்கிறது. விசுவாசம் எப்படி வேலை செய்யுது? நடக்கிற சூழ்நிலையை பற்றி பெருசாக எண்ணி அதையே பெருசாக பேசுறது இல்லை. அந்த சூழ்நிலையின் மத்தியில் இருந்து கொண்டு எதை நாம் விரும்புகிறோமோ, எது நடக்க வேண்டும் என்று விரும்புகிறோமோ அதை பேசி கொண்டிருக்கிறது இல்லையா? வேணும்னு எக்ஸ்ட்ரீம் எக்ஸாம்பிள்ஸுக்கு போகிறாரு. கடைசியாக ஒன்று சொல்லி ரோமர் பத்தாம் அதிகாரம் நான்காம் வசனம், விசுவாசிக்கிற எவனுக்கும் நீதி உண்டாகும்படியாக. அதாவது இது எப்படி ஒரு பாவி நீதிமான் ஆகிறான் அல்லது ஒரு பாவி எப்படி ரட்சிக்கப்படுறான்றதை பற்றிய வசனம். விசுவாசிக்கிற எவனுக்கும் நீதி உண்டாகும்படியாக கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தின் முடிவாக இருக்கிறார் அப்படின்னு ஆரம்பிச்சுட்டு ஆறாம் வசனம் சொல்றார், விசுவாசத்தினாலாகும் நீதியானது கிறிஸ்துவை இறங்கி வர பண்ணும்படி பரலோகத்துக்கு ஏறுகிறவன் யார், அல்லது கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து ஏறி வர பண்ணும்படி பாதாளத்துக்கு இறங்குகிறவன் யார் என்று உன் உள்ளத்திலே சொல்லாதிருப்பாயாக என்று சொல்லுகிறது அன்றி. நல்லா கவனிங்க, விசுவாசம் எப்படி பேசாதுன்றத முதல்ல சொல்றார். How faith will not talk. எப்படி விசுவாசம் பேசாது? என்னை இறங்கி வந்து கர்த்தர் சுகமாக்குவார், எனக்கு இறங்கி வந்து கர்த்தர் உதவி செய்வார், எனக்கு இறங்கி அப்படி சொல்லாது விசுவாசம். ஏன்னா இறங்கி வந்தாலும் செஞ்சுட்டு அவர் போய் மேலே உட்காந்துருக்கிறாரு. நீங்கள் சும்மா கூப்பிட்டப்பெல்லாம் இறங்கி வர்றதுக்கு உட்காந்துருக்கிறாருங்க. ஹலோ, சிலர் அப்படி நினச்சிட்டு இருக்கிறாங்க. அவர் எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அங்கே உட்காந்துட்டு இருக்கிறாரு. ஆவி அனுப்பி இருக்கிறாரு. எதுக்கு? செஞ்சு முடிச்சதெல்லாம் என்னன்னு இங்கே எழுதி வச்சிருக்குது, இதை வெளிப்படுத்தும்படியாக அவரை அனுப்பிச்சிருக்கிறாரு. அதுக்கு தான் சபையை உண்டாக்கி இருக்கிறாரு. என்ன செஞ்சு முடித்திருக்கிறாருன்றதை சொல்றதுக்காக சபையை உண்டாக்கி இருக்கிறாரு. அப்போ திருப்பி திருப்பி அவர் வந்து ஒன்றும் செய்யப்படல. யார் போய் ஏறி அவரை இறங்கி வர பண்ணுவார்கள்? சில ஆட்கள் சொல்கிறாங்க, நீங்கள் எங்கள்கிட்ட சொல்லுங்கள், நாங்கள் அவர்கிட்ட ஏறி போய் இறங்கி வர பண்ணி அவரை உங்கள் வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறோன்னு. கிடையாது. அப்படி பேசாது விசுவாசம். விசுவாசம் எப்படி பேசும்? எட்டாம் வசனம், இந்த வார்த்தை உனக்கு சமீபமாய் உன் வாயிலும் உன் இருதயத்திலும் இருக்கிறது என்றும் சொல்லுகிறது. இந்த வார்த்தை நாங்கள் பிரசங்கிக்கிற விசுவாசத்தின் வார்த்தை. விசுவாசம் எப்படி பேசுது? இந்த வார்த்தை எடுத்துக்கொண்டு இந்த வார்த்தை என்னுடைய வாயிலும் இருதயத்திலும் இருக்கிறது, சமீபமாய் இருக்கிறது. இந்த வார்த்தை விசுவாசத்தின் வார்த்தை. அப்படின்னா என்ன அர்த்தம்? எனக்கு என்ன வேண்டுமோ நான் வார்த்தை எடுத்துக்கொள்ள வேணும். வார்த்தை எடுத்துக்கொண்டா நான் எதை பெற்றுக்கொள்ள விரும்புகிறேனோ அதுக்கேற்ற விசுவாசம் எனக்கு உண்டாயிடும். அவர் வந்து இறங்கி வரணும். அவரை யார் கீழே இருந்து இறங்கி கூட்டு வர்றது, மேலேருந்து யார் இறக்கி கொண்டு வர்றதுன்னு விசுவாசம் பேசாது. விசுவாசம் ஒரு காரியத்தை தெளிவாக புரிந்து கொண்டு வைத்திருக்கிறது. அது என்ன? விசுவாசம் வார்த்தையினாலே இயங்குகிறது. அது என்ன சொல்லுகிறது? இந்த வார்த்தை உனக்கு சமீபமாய் உன் வாயிலும் உன் இருதயத்திலும் இருக்கிறது. இது நாங்கள் பிரசங்கிக்கிற விசுவாச வார்த்தை. அப்ப என்ன வேணும் உங்களுக்கு? வார்த்தை எடுத்துக்கொள்ளுங்கள். வார்த்தை எடுத்துக்கொண்டா விசுவாசம் வரும். விசுவாசம் வந்தால் என்ன விரும்புகிறீர்களோ அது வரும். ஹலோ, அதுதான் கரெக்டு. இருக்கீங்களா? நான் மலை ஏறி போய் அவரை பார்த்துட்டு வர்றேன், நான் ஐநூறு மைல் போய் இவரை பார்த்துட்டு வர்றேன். அவரை யார் இறங்கி வர பண்ணுறது? அவரை யார் ஏறி வர பண்ணுறது? இந்த மாதிரி ஜிம்னாஸ்டிக்ஸ் வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. விசுவாசம் என்ன சொல்லுது? இல்லை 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 இல்லை, இந்த வார்த்தை இருக்குது. இந்த வார்த்தை விசுவாச வார்த்தை. ஏன் விசுவாச வார்த்தை? எனக்குள்ள விசுவாசத்தை கொண்டு வருகிற வார்த்தை. விசுவாசம் வந்தால் நான் எதை விரும்புகிறேனோ அதை அடையலாம். ஒன்பதாம் வசனம் பாருங்க. சொல்லிட்டு என்னவென்றால் அதை விளக்குறாரு. இப்போ கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு, எப்படி ரட்சிக்கப்படுறோம்னு சொல்றார், வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். நீங்க ரட்சிக்கப்பட்டது எப்படிங்க? ரட்சிக்கப்படும் போது நான் பாவியாக இருந்தேன், அக்கிரமக்காரனாக இருந்தேன், தேவனுக்கு விரோதியாக இருந்தேன், தேவனுக்கு சத்ருவாக இருந்தேன் இல்லையா? நீங்களும் அப்படிதான் இருந்தீங்க. நாம் என்ன பண்ணோம்? அப்படி இருக்கும்போதே ஏதோ ஒரு பிரசங்கத்தை கேட்டு இயேசு ரட்சகர் என்று அறிந்து கேள்விப்பட்டு விசுவாசம் வந்து என்ன பண்ணோம்? பாவியாக இருக்கிற நாம் ஒரு கூட்டத்தில் முன்னால் போயிருப்போம், அல்லது ஏதோ நம்ம வீட்லேயே ஜெபம் பண்ணியிருப்போம், ஏதோ ஒன்று பண்ணோம். கர்த்தரை நோக்கி நம்ம என்ன சொன்னோம்? ஆண்டவரே, நீர் என்னுடைய ரட்சகர், என்னுடைய ஆண்டவர் என்று நான் அறிக்கை செய்கிறேன், ஏற்றுக்கொள்கிறேன். இன்று முதல் உம்முடைய பிள்ளையாக இருக்கும்படியாக என்னை மாற்றும் ஆண்டவரே. அப்படிதான் ஜெபம் பண்ணீங்க இல்லையா? உம்மை ஆண்டவர் என்று நான் அறிக்கை செய்கிறேன், நீர் ஆண்டவர் என்று விசுவாசிக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்க. சொல்லும்போது நீங்கள் பாவியாக இருக்கிறீங்க. பக்கத்தில் இருக்கவன் என்ன சொல்லியிருப்பான்? இது பாரியா, ஏசு ஆண்டவராக இவருக்கு, இவர் கதை எனக்கு தெரியாதா, இவர் எப்படிப்பட்ட ஆளுன்னு. இப்போ வந்து ரொம்ப ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறார், இயேசுவே நீர் தான் ஆண்டவர், நீர் தான் ரட்சகர்னு. அவங்களுக்கு என்ன விளங்கலை, இவர் பாவி. ஆனால் என்னைக்கு இவர் ஆண்டவர் ரட்சகர்னு அறிக்கை பண்ணாரோ அன்னைக்கு அந்த பாவி நீதிமான் ஆவான். அறிக்கை செய்தது நிமித்தமாக நீதிமான் ஆவான். அவனுடைய அறிக்கை அவனை மாற்றும். அவன் வாயை திறந்து, ஏன்னா அவன் கண்டுபிடிச்சிட்டான், நான் பாவியா இருக்கிறேன், எப்படி நீதிமானா ஆறுறது, பாவியா இருக்கிறேன், எப்படி ரட்சிக்கப்படுறது, எப்படி தேவனுடைய பிள்ளையா மாறுறது. அவர் வந்து இறங்கி வந்து ஒன்றும் செய்ய போறதில்லை, ஏறி வந்து ஒன்றும் செய்ய போறதில்லை. நான் கேள்விப்பட்ட இந்த விசுவாச வார்த்தைகளை எடுத்துக்கொண்டு அதை என் வாயிலும் இருதயத்திலும் வைத்து இயேசுவை நான் ஆண்டவர் என்று அறிக்கை செய்ய வேண்டும். தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று விசுவாசிக்க வேண்டும். அப்பொழுது ரட்சிக்கப்படுவோம். அடுத்த வசனம், நீதி உண்டாக அல்லது நீதிமானாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், ரட்சிப்புண்டாக வாயினாலே. எப்படி நீதிமானாகிறது, எப்படி ரட்சிக்கப்படுறது? அறிக்கை செய்யணும், விசுவாசிக்கணும். அவர் இறங்கி வர வேண்டியதில்லை, அவரெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டாரு. இனிமேல் உங்கள் வாய் உங்கள் இருதயத்தை யூஸ் பண்ணணும். நீங்கள் வாயினால் அறிக்கை செய்து இருதயத்தில் ரட்சிப்புன்னு சொன்னால் வெறும் பாவ மன்னிப்பல்ல, வெறும் ரட்சிப்பல்ல, அதில் எல்லாம் அடங்கி இருக்கிறது. சவுண்ட்னஸ், ப்ரிசர்வேஷன், ஹீலிங், அது இதுன்னு எல்லாம். அந்த வார்த்தை வந்து ஆல் இன்க்ளூசிவ் வேர்டுன்னு சொல்கிறாங்க. அதில் எல்லாம் அடங்கி இருக்கிறது. அந்த அந்த ரட்சிப்பு என்கிற வார்த்தையில், சோ சோ என்கிற கிரேக் மொழி வார்த்தையில் எல்லாம் அடங்கி இருக்கிறது. அது எல்லாத்தையும் ரட்சிப்பு எப்படி பெறுறோமோ அப்படி தான் பெற முடியும். அதுதான் நாங்கள் பாயிண்ட்டே. எல்லாரும் எழுந்து நிற்போம். எத்தனை பேர் நன்றாக விளங்கி கொண்டீங்க இன்னைக்கு சொன்னதை?
எல்லாரும் கரங்களை உயர்த்தி கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிப்போம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திரம். பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தாவே, நீர் நல்லவர், மெய்யாகவே நல்ல தேவனாய் நீர் இருக்கிறீர். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வெளிப்பட்ட தேவன் நல்லவர் என்பதை நாங்கள் அறிந்து இன்றைக்கு காலையில் உம்மை துதிக்கிறோம் கர்த்தாவே. சுகமளிக்கிற தேவன், அற்புதங்களை செய்கிற தேவன், எங்களை நேசிக்கிற தேவன், நன்மைகளை மாத்திரமே செய்கிற தேவன் என்பதை அறிந்து உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. இதை குறித்த வெளிப்பாடு உள்ளத்தின் ஆழத்தில் இறங்கட்டும். கஷ்டப்படுகிறவர்கள், துன்பப்படுகிறவர்கள், வியாதியிலேயும் பல்வேறு சிக்கல்களில் சிக்கி கொண்டிருக்கிறவர்கள், குடும்ப பிரச்சனையில் இருக்கிறவர்கள், இவர்களை பார்த்து நீர் மனதுருகிறீர், இவர்களை விடுவிக்கும்படியாக எல்லாவற்றையும் செய்திருக்கிறீர் என்பதை இவர்கள் அறிந்து கொள்ளட்டும். இந்த பெண் சொஸ்தமாவாள் என்று சொல்லி கொண்டிருந்தது போல இவர்கள் நான் குணமானேன், அவருடைய தழும்புகளால் நான் குணமானேன், கல்வாரி சிலுவையில் இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பாக இயேசு மரித்த போது நான் குணமானேன் என்பதை இவர்கள் அறிக்கை செய்யட்டும். ஆசீர்வாதங்கள் எல்லாம் அன்றைக்கே இவர்களுக்கு சொந்தமானது என்பதை இவர்கள் அறிந்து கொண்டு அறிக்கை செய்யட்டும் கர்த்தாவே. இதை சொந்தமாக்கி கொள்ளட்டும். அப்படிப்பட்ட ஒரு வெளிப்பாடு உள்ளங்களிலே உண்டாகட்டும். இன்றைக்கு கிறிஸ்து இயேசுவின் மூலமாக இவர்களுக்கு என்று ஏற்படுத்தப்பட்டதை இவர்கள் பெற்று அனுபவிக்கட்டும். விசுவாசத்தினால எடுத்துக்கொள்ளட்டும். சூழ்நிலைகளை பாராமல், எதிர்மறையான காரியங்களை பாராமல், விசுவாசத்தில் நின்று உம்முடைய வார்த்தையை எடுத்துக்கொண்டு அதை உள்ளத்தில் வைத்து வாயில வைத்து வெற்றியை எடுத்துக்கொள்ளட்டும். பரிசுத்த ஆவியானவர் தாமே இந்த வார்த்தைகளை தெளிவுபடுத்துவீராக. சகல சத்தியத்துக்குள்ள நடத்துவீராக. வெற்றி வாழ்க்கைக்குள் நடத்துவீராக. இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம். ஆமென்.